ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும் இன்று வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று தெளிவாக என் குழந்தை இன்று நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிமுக்கியமான நிகழ்வினை நடத்தி இருக்கின்றேன் என் தங்கமே அது உனக்கு பாதி சந்தோஷத்தையும் பாதி கஷ்டத்தையும் கொடுக்கும் என் பிள்ளைக்கு அதில் இருக்கின்ற கஷ்டத்தை விட அதனால் கிடைத்த சந்தோஷத்தை நினைத்து பார்த்தால் உன்னுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கும் என் குழந்தையே இன்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா என் குழந்தையே உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களினுடைய இல்லத்திற்கு இந்த வராகி நான் சென்றிருந்தேன் என் தங்கமே அங்கே நான் கண்ட காட்சியானது எனக்கு நிச்சயமாக அதிக கோபத்தை தூண்டியது இந்த கோபத்தோடு அவர்களுக்கு நான் இந்த தண்டனையையும் கொடுத்துவிட்டு வந்திருக்கின்றேன் அப்படி யாரை சந்தித்தீர்கள் யாருக்கு தண்டனை கொடுத்தீர்கள் நான் ஒன்றும் என் வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயத்தை காணவில்லையே எனக்கு கண்ணீர் சிந்த காரணமாக இருந்தவர்கள் நன்றாக தானே என் முன்னால் நடமாடி கொண்டிருக்கின்றார்கள் என்று என் பிள்ளை நினைப்பதை நான் அறியாமல் இங்கு பேச வரவில்லை என் தங்கமே இன்று இந்த பிரித்தியங்கரா சொல்கின்ற வாக்கினை நீ முழுமையாக கேட்பாயானால் யாருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது அதனால் உனக்குள் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய் என் தங்கமே இன்று நல்ல நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்த ஒரு ஓய்வு நாளில் கூட என்னுடைய பிள்ளை மனதில் வேதனையோடு மனவாட்டத்தோடு இருப்பதை கண்ட பிறகு உன் தாயானவள் எனக்கு மனம் தாங்காமல் உன்னை கண்ணீர் சிந்த வைப்பதற்கு காரணமாக இருந்தவர்களை உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியவர்களுக்கும் தண்டனையை கொடுத்துவிட வேண்டும் என்று அவர்களின் இல்லத்திற்கு நான் புறப்பட்டு விட்டேன் என் குழந்தையே நான் அங்கு சென்றிருந்த பொழுது அங்கு என்ன நடந்தது தெரியுமா அங்கிருந்தவர்கள் உன்னை இன்னமும் அழிக்க வேண்டும் உன் வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் நீ நன்றாக இருக்கக்கூடாது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் ஒருவர் உயிரை பறிக்க வேண்டும் உன்னுடைய குடும்பத்தின் தலைவியாக இருக்கக்கூடியவர் இறந்தால் எல்லாம் சரியாகிவிடும் இனிமேல் இவர்கள் நம்மிடம் ஆளாட்ட மாட்டார்கள் அவர்கள் இருக்கின்ற தைரியத்தில்தான் இவர்கள் நம்மை எதிர்த்து துணிந்து நிற்கின்றார்கள் என்று அங்கே பேசிக்கொண்டிருந்தார்கள் அதாவது அவர்களுக்கு யார் எதிரியாக இருக்கின்றார்களோ அவர் ஒருவரை விட்டால் போதும் மற்றவர்கள் யாரும் அவரை எதிர்க்க மாட்டார்கள் அவர் ஒருவர் இருக்கின்ற தைரியத்தில்தான் இவர்கள் இது போன்ற காரியங்களை செய்கின்றார்கள் என்று என் தங்கமே அவர்கள் திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள் இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையை நான் என்ன செய்திருப்பேன் என்று நீ நினைக்கின்றாய் என் குழந்தையே முதலில் அவர்களினுடைய எண்ணங்கள் எந்த அளவிற்கு சரியானது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் யார் பக்கம் நியாயம் இருக்கிறது யார் பக்கம் தவறு இருக்கிறது என்பதை உன் வராகி நான் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்பேற்பட்ட சூழ்நிலையில்தான் அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள நினைத்த பொழுது நிச்சயமாக நான் அங்கு சென்றிருந்தேன் அவர்களினுடைய உண்மை நிலையை அறிய தொடங்கினேன் அப்பொழுதுதான் நான் புரிந்தேன் அவர்கள் இவர்கள் குடும்பமாகவே உன்னுடைய குடும்பத்தோடு உறவாடி உங்களின் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு சொத்து பிரச்சனையில் அவர்கள் உன்னுடைய குடும்பத்தினுடைய சொத்தினை ஏமாற்றி பறிக்க நினைத்திருக்கின்றார்கள் பாதியை பறிக்கவும் செய்துவிட்டார்கள் இப்பொழுது அதை எதிர்த்து போராடுவதால் உங்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள் பொதுவாகவே எல்லோருக்கும் அந்த ஆரடி நிலம்தான் கடைசியில் சொந்தம் என்பதை கூட உணராமல் நமக்கு என்னவோ அந்த சொத்து வேண்டும் இந்த சொத்து வேண்டும் என்று இங்கே அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள் கடைசியில் எதை கொண்டு போக போறோம் என்று தெரியாமல் இவர்கள் இது போன்று இப்படிப்பட்ட மனிதர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிகவும் தவறல்லவா அதிலும் இவர்கள் என்னுடைய இந்த வராகியினுடைய குழந்தைகளின் வாழ்க்கையில் செய்ய நினைத்தது மிகவும் தவறு என்பதை நான் இப்பொழுதுதான் அவர்களுக்கு புரிய வைக்கின்றேன் என் தங்கமே நான் தெய்வமாக இருந்தாலும் நீ என்னுடைய அன்பு குழந்தையாக இருந்தாலும் யார் பக்கம் நியாயம் இருக்கின்றதோ அவர்களுக்கு தானே நான் நன்மையை செய்ய வேண்டும் அதனால்தான் உண்மை என்னவென்பதை அறிந்து கொள்ள உன் அம்மா நான் ஆசைப்பட்டேன் என் தங்கமே அதன் பிறகு இந்த வராகி அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன் ஆசைப்படுகின்ற இந்த சொத்து அவர்களுக்கு உரிமை இல்லை என்பதை முதலில் நிரூபிக்க வேண்டும் இத்தனை நாளும் அடுத்தவர்களின் சொத்தை தான் அடைய ஆசைப்பட்டார்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் காலம் முழுவதும் மற்றவர்களுக்கு செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து வருந்த வேண்டும் ஏனென்றால் அது போன்ற ஒரு துரோகத்தை அவர்கள் வாழ்க்கையில் இன்னொருவர் செய்ய காத்து கொண்டிருக்கின்றார் நாம் மற்றவர்களுக்கு செய்ததால்தான் நம் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளப் போகின்றார்கள் என் தங்கமே இத்தனை நாட்களும் அவர்கள் வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு அவர்கள் ஒரு நாளும் வேதனைப்பட்டதில்லை அடுத்தவர்களை வேதனைப்படுத்திதான் அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள் இன்று அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த வராகி நடத்தி இருக்கின்ற காரியம் இனி ஒரு நாளும் அடுத்தவர்களை பற்றி சிந்திக்க கூட பார்க்க மாட்டார்கள் எந்த ஒரு கஷ்டத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து இத்தனை காரியங்களையும் செய்தார்களோ என் தங்கமே அந்த காரியங்களை எல்லாம் அவர்கள் இனி அனுபவிக்கப் போகின்றார்கள் என் தங்கமே அவர்களினுடைய வாழ்க்கையில் இனி அழிவு என்ற ஒன்று ஆரம்பமாக போகின்றது என் தங்கமே அடுத்தவர்களை அழிக்க நினைப்பது தெய்வம் கிடையாது ஆனால் இது போன்றவர்கள் மற்றவர்களுக்கு துரோகம் செய்து அதில் சந்தோஷம் காண்பவர்கள் மற்றவர்களின் அழுகையை கண்டு அதில் ரசிப்பவர்கள் இவர்கள் எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியவர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்கமே உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் முதலில் நீ எடுத்துவிடு ஏதோ ஒரு விஷயம் எப்பொழுதும் உன்னை போட்டு இருக்கிறது அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் உன்னை ஆக்குவதற்கு அவர்கள் நினைக்கின்றார்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை அவர்கள் ஏற்படுத்த துணிந்து நிற்கின்றார்கள் இப்படி அவர்கள் செய்ய நினைத்த விஷயங்களினால் என் பிள்ளை எப்பொழுதுமே மனமுடைந்து காணப்படுகின்றாய் ஆனால் இன்று இந்த வராகி செய்த இந்த செயலால் இனி ஒரு நாளும் என் பிள்ளை நீ வேதனைப்பட மாட்டாய் என் தங்கமே சோதனைகளை கொடுப்பவர்களுக்கு நீ நிச்சயமாக நல்லதையே செய்து கொண்டிருக்கின்றாய் நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய தண்டனை இவர்களின் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவதுதான் நீ என்ன என்னை தடுப்பது நான் அல்லவா என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று என் குழந்தை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் இந்த வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும் வரை உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை பொடி பொடியாக நான் ஆக்கிவிடுவேன் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகளினால் நாளை உன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று நினைத்து கஷ்டப்படாதே நிச்சயமாக பல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இந்த மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி காட்டுவேன் என்று வாக்குறுதியினை உன் தாயானவள் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ தெரிந்து கொள் மிக விரைவாகவே அந்த மாற்றங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு உன்னை அழிக்க நினைத்தவர்களின் அழிவு ஆரம்பமாகி விட்டது யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தினார்களோ யாரெல்லாம் உன்னை சோதனைக்கு ஆளாக்கினார்களோ அவர்கள் எல்லாம் இவர்களின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல சக்தி இருக்கிறது என்பதை உணர்ந்து உன்னை விட்டு விலகி ஓட போகின்றார்கள் என் தங்கமே வஞ்சகர்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றாயே என்று நீ கேட்கின்றாய் அல்லவா உன் தாயானவள் ஒருபொழுதும் வஞ்சகர்களை பார்த்து கொண்டு இருக்கவில்லை அவர்களுக்கான தண்டனையை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன் அவர்கள் அதனை வெளிப்படுத்தாததால் உனக்கு அவர்களினுடைய சூழ்நிலை என்னவென்று புரியவில்லை இது மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற விஷய யம் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் என் தங்கமே இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிப்பதற்கு என்று கஷ்டங்கள் எதுவும் இல்லை எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நீ வந்து விட்டாய் இனியாவது என் பிள்ளை சந்தோஷத்தோடும் மன நிம்மதியோடும் நீ இருக்க வேண்டும் அதற்கு இந்த வராகி உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்த அத்தனை சூழ்ச்சிகளையும் முறியடித்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே இனி உனக்கு என்றுமே சந்தோஷ மட்டுமே நிலைத்திருக்கும் என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகியினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் என் அதனால் நீ கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் ஓம் ஸ்ரீ வராகி போற்றி போற்றி என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்தியங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும்